இன்னைக்கு கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். இன்னைக்கு என்னோட டே நாலரை மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கார்த்திகை மாதத்துல நாம நலவாசப்படியை வந்து எவ்வளவு கிளீனா வச்சு கோலம்லாம் போட்டு விளக்கு ஏத்துறோமோ அவ்வளவும் நல்லது. கார்த்திகை மாதம்னு சொன்னாவே ஒரு பிரைட்டான மாதம். இந்த மாதம் வந்து கடவுளுக்கு ரொம்பவே உகந்த மாதம். அதுவும் இல்லாம காலையும் மாலையும் நலவாசப்படியில விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையில ஏத்த முடியலன்னா ஈவினிங்கா கண்டிப்பா விளக்கு ஏத்தணும். அதுவும் இல்லாம இந்த கார்த்திகை மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எந்திரிச்சு பூஜைகள் செய்தோம்னா அந்த கடவுளையே நம்ம வரவேற்கிறோம் நம்ம வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த கார்த்திகை மாதம் நம்ம ஐயப்பன் சுவாமிக்கு மாலை அணிந்து நம்ம விரதமா இருக்கிற ஒரு மாதம், ஒரு சிறப்பான ஒரு மாதம்னா இந்த கார்த்திகை மாதம் தான். மலை அலைஞ்சு தான் நம்ம வந்து விரதமா இருக்கணும்னு இல்லை. நம்ம நாற்பத்தி எட்டு நாள் வந்து நம்ம நான்வெஜ் தவிர்த்துட்டு நம்ம வெஜ் சாப்பாடு மட்டும் நம்ம சாப்பிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதமா நம்ம இருக்கலாம். இது ஐயப்பன் சுவாமிக்கு மட்டும் இல்ல, ஈஸ்வருக்கு, முருகருக்கு, எல்லா சுவாமிக்கும் வந்து இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப உகந்தமான ஒரு மாதம். கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குன்னு லாங் வீடியோல டீட்டெயிலா உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். நம்ம சேனல் நேம்க்கு கீழே லிங்க் இருக்கு. விருப்பப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாமே ஒரு பிகினருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.